தமிழகத்தில் சொத்து மோசடிகளை தடுக்க பதிவுத்துறையின் அதிரடி நடவடிக்கை. இனி உங்கள் சொத்தின் வில்லங்கச் சான்றிதழை யார் எடுத்தாலும் உரிமையாளருக்கு உடனடி அலர்ட் மெசேஜ். ஆவண எழுத்தர்களுக்கு கடும் எச்சரிக்கை. தமிழகத்தில் சொத்து விற்பனை மற்றும் ஆவணப் பதிவுகளில் நடைபெறும் மோசடிகளை தடுக்கவும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் பதிவுத்துறை மிக முக்கியமான நடவடிக்கையை கையில் எடுத்துள்ளது. ஒரு சொத்தின் சட்டப்பூர்வமான உரிமையை உறுதி செய்வதில் பத்திரப்பதிவு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் பல நேரங்களில் ஆவணப்பதிவின் போது சொத்து உரிமையாளர்களின் செல்போன் எண்களுக்கு பதிலாக ஆவண எழுத்தர்கள் அல்லது வழக்கறிஞர்களின் எண்கள் பதிவு செய்யப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதனால் சொத்து தொடர்பான முக்கிய தகவல்கள் உரிமையாளர்களைச் சென்று சேருவதில்லை. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பதிவுத்துறை தற்போது புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி இனி பத்திரப்பதிவின் போது சொத்து உரிமையாளரின் உண்மையான செல்போன் எண்ணை மட்டுமே பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு சொத்தின் வில்லங்கச் சான்றிதழ் எனப்படும் EC நகலை இணையதளம் வழியாக வேறு யாராவது டவுன்லோட் செய்தாலோ அல்லது பெற்றாலோ அது குறித்த தகவல் உடனடியாக சம்பந்தப்பட்ட சொத்து உரிமையாளரின் செல்போனுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்படும். இதன் மூலம் உரிமையாளருக்கு தெரியாமல் சொத்தில் மாற்றம் செய்ய முயன்றால் அதை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்த முடியும். தமிழக அரசின் ஸ்டார் 2.0 மென்பொருள் மூலம் இந்த நடைமுறை கண்காணிக்கப்பட உள்ளது. இந்த மென்பொருளில் ஆவணப்பதிவுக்கான தகவல்களை உள்ளீடு செய்யும் ஆவண எழுத்தர்கள் இனி தங்களின் செல்போன் எண்களையோ அல்லது வழக்கறிஞர்களின் எண்களையோ பதிவு செய்யக்கூடாது. மீறி தவறான எண்களை பதிவு செய்தால் அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பதிவுத்துறை எச்சரித்துள்ளது. ஏற்கனவே ஸ்டார் 2.0 மென்பொருள் மூலம் ஆவணங்களில் உள்ள பிழைகளை களைவது, ஆள்மாறாட்டத்தை தடுக்க கைரேகை ஒப்பிடுவது போன்ற வசதிகள் உள்ள நிலையில் தற்போது செல்போன் எண் தொடர்பான இந்த புதிய கட்டுப்பாடு பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் போலி ஆவணங்கள் மற்றும் சொத்து அபகரிப்பு சம்பவங்கள் வெகுவாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.